Hey guys, welcome to my channel. Yes, இந்த GG number இருக்கிற டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டான மாடல் என்ன, எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு இது ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லித்தான் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்க்க தொடங்குங்க. ஓகே, இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் 113 113 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இலங்கையில் ஒரு இடத்துல நிற்கிது. நான் உங்களுக்கு எந்த இடமும் ப்ரைஸும் நான் சொல்கிறேன். எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனை நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட தற்காலிகமாக இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1996ஆம் ஆண்டு இது தயாரிக்கப்பட்டு 2001 2001 ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இதோட இன்ஜின் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L இதோட இன்ஜின் டைப். இதில் இருக்கிற வசதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டுவல் ஏசி உங்களுக்கு பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இதில் ஒர்க் பண்ணும். அதோட எலோவில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் நீட்டாக இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. டோர் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதிகள் இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சுற்றி வர பாருங்கள், எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் இல்லாமல் நல்ல நீட்டாக இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேகாலையில் விற்பனைக்காக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. கட்டாயம் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேரவே பார்த்து அவங்க சொல்கிற ப்ரைஸை விட குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். GG நம்பரோட இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓகே, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். புதிய பெயிண்ட், நியூ பெயிண்ட் இதுக்கு அடிச்சிருக்கிறாங்க. ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,05,00,000, 1 crore 5 lakhs இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. கட்டாயம் இதில் சில லட்சங்கள் சில ஆயிரங்கள் குறைக்க சான்ஸ் இருக்குது. லீசிங்கெல்லாம் உங்களுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ப்ரைஸ் கூட குறையும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட இந்த வேன் உங்களுக்கு ஓகே குறைச்சி எடுக்கலாம்னு நினச்சிங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இவங்களோட விற்பனை செய்ய இருக்கிறவங்க கண்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் நேரடியாக பார்த்து நீங்கள் நேரடியாக நேரவே பார்த்து இந்த வேனை நீங்கள் எடுக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க.